வணக்கத்துக்குரிய பெரியோர்களே, அன்புக்குரிய நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நகரேசு காஞ்சின்னு புராணத்திலையும் கோவில்களின் நகரம்னு இன்றளவும் கொண்டாடப்படும் காஞ்சி மாநகரில் நடுநாயகமாக எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலை தரிசிக்க வந்திருக்கோம். நான் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிருந்தப்ப அங்கே மிக முக்கியமான பிரம்மோற்சவம் திருவிழா நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே Vamanan in KAAL PONA POKILEY YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்னை பராசக்தி அருளாட்சி செய்யும் மூன்று முக்கிய தலங்களாக மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி கோவில் ஆகியவை குறிப்பிடப்பட்டுள்ளன. காமாட்சி என்ற சொல்லுக்கு கருணையும் அன்பும் நிறைந்த கண்களை கொண்ட தெய்வம்னு அர்த்தம். கா என்றால் சரஸ்வதி, மா என்றால் மகேஸ்வரி, சி என்றால் லக்ஷ்மி. இம்மூன்று தேவிகளின் அம்சமாக ஒரு சேர திகழ்பவர் காஞ்சி காமாட்சி அம்மன். காமாட்சி அம்பிகையின் பொற்பாத தரிசன பெருமையை ஆதிசங்கரர் தனது சௌந்தரிய லஹரியில் மிக விரிவாக எழுதி அன்னை அன்னபூர்ணியின் அருளை பெற்றார். ஆன்மீக அன்பர்களே, நாம் இப்போ சன்னதிக்குள்ளே போய் ஸ்ரீ காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணிடலாமா? தங்க கோபுரத்துக்கு கீழே அமைந்த கருவறையில் அன்னை காமாட்சி தனது இரண்டு கால்களையும் மடித்து பத்மாசனத்தில் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். ஸ்ரீ காமாட்சி அம்மனோட நான்கு திருக்கரங்களில் முன்னிரு கரங்களில் கரும்பு வில் மலர்கணைகள் ஏந்தியபடியும், பின்னிரு கரங்களில் அங்குசம் மற்றும் பாசம் வைத்த நிலையிலும், தோள்பட்டையில் கிளியோட கருணையே வடிவா மங்கள ரூபிணி பரபிரம்ம ஸ்வரூபிணியாக பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். அம்பாளுக்கு முன்னாடி ஆதிசங்கரர் பிரதிஷ்டை பண்ண ஸ்ரீ சக்கரம் இருக்கு. இந்த தங்க கோபுரத்துக்கு கீழே தாங்க ஸ்ரீ காமாட்சி அம்மன் சன்னதி அமைந்துள்ளது. காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் இருக்கிற தீர்த்த குளத்துக்கு பஞ்சகங்கைன்னு பேர். இந்த திருக்குளத்தில் மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் தீர்த்தவாரி நடைபெறும். இங்கே நீரூற்று மாதிரி ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அதை பார்க்குறதுக்கே அவ்வளவு அற்புதமாக இருக்கு. ஆதிசங்கரர் இந்த கோவிலில் காமாட்சி அம்மன் சன்னதியில் ஏன் ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணாருன்ற வரலாற்றை தெரிஞ்சுக்கலாமா? பண்டாசுரன் என்பவன் போரில் தன்னால் தோற்கடிக்கப்பட்டவர்களின் பலம் முழுவதையும் தனக்கே கிடைக்கும் வகையிலான வரம் பெற்றிருந்தான். மேலும் தான் சாகாமல் இருக்க வேண்டும் என்ற வரத்தையும் பிரம்மதேவரிடம் அவன் கேட்டான்.
ஆனால் பிறந்தவர்கள் ஒரு நாள் இறந்தே தீர வேண்டும் என்ற விதியின்படி பிரம்மதேவர் சாகா வரம் அளிக்க மறுக்க பண்டாசுரன் 9 வயது பெண் குழந்தையால் தான் தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்ற வரம் பெற்றான். ஒரு சின்ன பொண்ணால தன்னை எதுவும் செஞ்சிட முடியாதுன்ற மமதையுடன் பண்டாசுரன் மக்களை துன்புறுத்துவது நாளுக்கு நாள் அதிகமானது. மக்களை காப்பதற்காக அன்னை பராசக்தி 9 வயது சிறுமியாக தோன்றி பண்டாசுரனை வதம் செய்தார். அதுக்கப்புறமா முப்பெருந்தேவிகளின் அம்சத்துடன் ஸ்ரீ காமாட்சி அம்மன் என்ற பெயரில் இத்திருத்தலத்திலேயே அவர் குடிகொண்டார். அந்த காலத்துல இந்த பகுதியில் வாழ்ந்த காபாலிகர்கள் காமாட்சி அம்மன் சன்னதி முன்னால ஆடு மாடு கோழி போன்றவற்றை பலியிட்டதால் அம்பிகையின் முகம் மிகவும் உக்கிரமாகி போனது. அந்த சமயத்துல ஆதிசங்கரர் இந்த கோவிலுக்கு வந்தாரு. அம்மன் சன்னதி முன்பாக விலங்குகள் வெட்டப்பட்டு அதன் ரத்தம் அங்கே சிந்துவதால் தான் ஸ்ரீ காமாட்சி அம்பிகையின் முகம் இரத்த சிவப்பாக உக்கிரமா இருக்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஆதிசங்கரர் காபாலிகர்களுடன் வாதிட்டு அவர்களது தவறை உணர வைத்து ஆடு மாடு கோழி போன்ற விலங்கினங்கள் அதன் பிறகு கோவிலில் பலியிடப்படாதவாறு பார்த்து கொண்டார். பின்பு ஆதிசங்கரர் காமாட்சி அம்மனுக்கு முன்னால ஒரு ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணி அவரை துதித்து போற்றி பாடல்கள் பாடி அம்பிகையின் உக்கிரத்தை தணித்து அவரது பேரருளை அந்த ஸ்ரீ சக்கரத்தில் எழுந்தருளச் செய்தார். அன்று முதல் காஞ்சி ஸ்ரீ காமாட்சி அம்மன் சாந்தமாகி தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு கருணையும் அன்பும் நிறைந்த தனது கண்களால் அருள் புரிந்து வருகிறார். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது காமாட்சி அம்மன் கோவில் கடந்த 1811ஆம் ஆண்டு எப்படி இருந்துச்சுங்கிறத ஒரு ஆங்கிலேயர் வரைந்து வைத்த அரிய ஓவியம். இந்த பஞ்சகங்கை திருக்குளத்தில் நிறைய கொக்குகள் உள்ளன. அந்த கொக்குகள் நடமாடுறதும் பறக்கிறதும் ரசிக்கும்படியா இருக்கு. நாம இந்த கோவிலில் தரிசிக்கிற ஸ்ரீ காமாட்சி அம்மனோட மூல விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணவர் துர்வாச முனிவர். இவர் சப்தரிஷிகளில் ஒருவரான அத்ரியின் மகன் மற்றும் பிரம்மதேவரின் பேரன். சிவபுராணத்தின் பிரகாரம் பார்வதி தேவியின் 51 சக்தி பீடங்கள் மற்றும் அந்த 51ல் 18 மகா சக்தி பீடங்களாக கருதப்படும் திருத்தலத்தில் காஞ்சி ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலும் ஒன்று. அம்பிகை பார்வதியின் தொப்புள் பகுதி விழுந்ததால நாபிபீடம்னு இங்குள்ள ஸ்ரீ காமாட்சி அம்மனை தரிசித்த உடனேயே சர்வ மங்களங்களையும் நமக்கு கோடி கோடியாக தந்தருள்வதால் இக்கோவில் காமகோடி சக்தி பீடம்னு அழைக்கப்படுதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமாலின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருக்கள்வனூர் ஸ்ரீ ஆதிவராக பெருமாள் காமாட்சி அம்மன் சன்னதிக்கு உள்ளேயே இருக்காரு. இத்திருக்கோவிலில் ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஸ்தூலம், சூட்சமம், காரணம் என்னும் மூன்று வடிவிலையும் அமைந்து அருள் புரிகிறார். மூல விக்கிரகமான ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஸ்தூல வடிவிலையும், அரூபலட்சுமியான அஞ்சன காமாட்சி சூட்சம வடிவத்திலையும், காரண வடிவத்தில் ஸ்ரீ சக்கரமும் இங்கே இருக்கு. காஞ்சி மாநகரில் உள்ள அனைத்து கோவில்களும் அன்னை காமாட்சியை நோக்கியே அமைந்திருப்பது தனிச்சிறப்பு. இந்த ஊரில் பல்வேறு சிவாலயங்கள் இருக்கு. ஆனால் அவற்றில் அம்பாள் சன்னதி கிடையாது. காமாட்சி அம்பிகையே அனைத்து கோவில்களுக்கும் ஒரே சக்தியாக திகழ்கிறார். காஞ்சிபுரத்தில் எந்த கோவிலில் திருவிழா நடந்தாலும் அதன் உற்சவர் தனது கோவிலை சுற்றுவதை தவிர்த்து ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலையே சுற்றி வலம் வருவார். நெடுங்காலமாக இருந்து வரும் வழக்கம் இது. இந்த கோவிலின் மூல விக்கிரகமான ஸ்ரீ காமாட்சி அம்மனை பிரதிஷ்டை பண்ண துர்வாச முனிவரையும் ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை பண்ண ஆதிசங்கரரையும் ஒரு அட்டையில் படமாக செஞ்சு வச்சிருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்குது.
ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ.
நண்பர்களே, மாயையை அகற்றி நமக்கு ஞானம் அருளும் கோவில் இது. அதனாலேயே உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலுக்கு நமது நாட்டின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் பல்வேறு நாடுகளிலிருந்தும் பக்தர்கள் வந்து வழிபடுறாங்க. நீங்கள் ஸ்ரீ காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணால் காஞ்சிபுரத்தில் இருக்கிற எல்லா கோவில்களையும் அனைத்து அம்பிகைகளையும் தரிசித்த பலன் கிடைக்கும். ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் காஞ்சிபுரம் மாநகரின் நடுநாயகமாக அமைந்துள்ளது. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து இந்த கோவில் 1 கிலோமீட்டர். கோவிலோட கூகுள் மேப் லொக்கேஷனையும் பஸ் ஸ்டாண்டிலிருந்து இங்கே வர்றதுக்கு உண்டான ரூட் லிங்கையும் கமெண்ட் செக்ஷன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் தந்திருக்கேன். கோவில் நடை திறக்கும் நேரம் காலை 6 முதல் மதியம் 12:30 வரைக்கும், மாலை 4 முதல் இரவு 9 மணி வரைக்கும். திருவிழா காலங்களில் இந்த நேரம் மாறுபடும். இன்னொரு திருக்கோவில் வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிற வரைக்கும் எல்லார்கிட்டையும் நன்றி கூறி விடை பெற்றுக் கொள்வது உங்கள் அன்பன் வாமனன்.
மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி.